ஃபாதர், இப்போ நாங்கள் வந்து ஆரியன் கண்டிகை பங்கு சேர்ந்தவங்க ஃபாதர். வயலூர் கூட்டுரோட்டில் இருக்கிற பங்கு இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஒரு பன்னெண்டு வருஷம், ஒரு எட்டு வருஷம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு, ஸோ இது ஒன்றுமே முடியாத பட்சத்தில் நீங்களும் இறங்கி எதுவும் கிறிஸ்டின்னா வந்து மன்னிக்கிறதும் அதுதான் நம்மளுடைய வேலை. அது இல்லாமல் எங்களை வந்து பண்ணாங்கன்ட்டு நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு கூட இப்போ இருக்கிறது இல்லைங்களா, இப்போ ஃபாதர் இருக்கார்ல அந்த இடத்துக்கு வந்து சரி இப்படி போனாலாவது இவங்க மனம் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐம்பது குடும்பம் மேலேயே வந்தோம் ஃபாதர். இங்கே வந்து இங்கே எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு எல்லாம் முன்னாடி போய் பாட்டு படித்தா பாட்டு படிக்கக்கூடாதுன்னு பின்னாடி ஒருத்தர் ஆர்டர் போடுறாரு. ஒரு வாசகம் படிச்சா வாசகம் படிச்சா அதுக்கு மறுநாள்ல இந்த வாசகம் அவங்க ஏன் படிக்கிறாங்க, அவங்கள ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஆர்டர். கோயிலே எஞ்சி கேள்வி கேட்கும்போது ஃபாதர்ஸ் பதில் சொல்றாங்க. அவங்களுக்கு கோயிலே எஞ்சி கேட்கிறாரு, இவங்களுக்கு ஏன் இப்படி பண்றீங்க, இவங்களுக்கு ஏன் இதை பண்றீங்க அப்படின்னு பதில் சொல்றாரு. மறுநாள் அது எங்களுக்கு மறுக்கப்படுது. ஆனா எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நான் இங்க வந்து எத்தனை வாட்டி இங்க அலைஞ்சி அங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் இங்க வந்து அலைஞ்சி இங்கிருந்து வாங்கிட்டு போயிட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு. இப்ப பையன் கல்யாணத்துக்கு பண்ணும்போது பன்னெண்டு வருஷமா நாங்க அங்க குரு கட்டிட்டு இருக்கோம். ஆயிரம் ரூபாய் பன்னெண்டு வருஷமா ஊருக்கும் கட்டுறோம், இங்கும் கட்டுறோம். பன்னெண்டு வருஷமா அந்த மாதிரி ஐம்பது குடும்பம் கட்டுது. ரெக்கார்டும் இருக்கு எங்ககிட்ட. அப்படி கட்டியும் இவங்களே எங்களை மறுத்தா முடியாதும்மா, இவங்க சொல்றாங்கம்மா லேட் ஆகும்மா, அப்புறம் வாங்கம்மா, அப்புறம் பாருங்கம்மா, இப்படியே எங்களை அலைகழிச்சு நாங்களே வெறுத்து போய் மறுபடியும் அந்த கோயிலுக்கு போகாம நின்னோம். அங்கவும் போறதுக்கு முடியாம நின்னுட்டோம். இப்போ அடுத்து நாங்க எங்க வெளியே போனாலும் அந்த ஊரை விட்டு சரி இப்படிதான் இருக்கே அப்படின்னு வேற ஊருக்கு போனாலும் அங்கவும் ஆறு மாசம் கழிச்சு கொடுக்கணுன்றது ஒரு ஆர்டர் தானே ஃபாதர். இந்த கார்டு வந்து ஒரு குடும்பம் இங்க வந்துச்சுன்னா ஆறு மாசம் ஆறு மாசம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணுன்றது அதுவும் எங்களுக்கு மறுக்கப்படுதாங்க. அப்ப நாங்க என்ன பண்றது ஃபாதர்?
ஆரியன் கண்டிகை என்னால எல்லா இடத்துலயும் மறுக்கப்படுது.
நாங்க என்ன பண்ணணும்? எதுக்காக யாரோ ஒரு சில பேருக்காக எங்களை
இருபத்தி ஏழு வருஷமா மறுக்கிறாங்க.
ஸோ இப்பேற்பட்ட கசப்பான அனுபவங்கள் எங்களிடம் இருப்பதினால்தான் பிரதிநிதிகள் வழியாக எதுவும் நடக்க போறதில்லை என்ற ஒரு நம்பிக்கையோட தான் பிஷப் பார்க்கணும்னு நாங்கள் இன்னைக்கு வந்தது. Nothing else. இதுதான் எங்க கான்செப்ட். பிஷப் பார்க்காம நம்ம போகக்கூடாது, அவர் தான் நமக்கு முடிவு சொல்லணும் பர்சனலா அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல தான் நாங்கள்.